எனது மாமியார் என் கணவனும் அல்லது எனது மாமனாரும் இருக்கும்போது மிக அன்பு காட்டுவது போல் நடித்துவிட்டு, ஆனால் அவர்கள் இல்லாத போது என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். இதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. இந்நிலையிலே நான் எப்படி சந்தோஷமாக வாழ்வது, இந்த சுச்சுவேஷன் நான் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது கேள்வி. நிறைய பேர் அற்புதமாக பதில் சொன்னீங்க. First try to understand the situation அப்படின்னு சொன்னீங்க. மாமியார் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம். எங்கே வந்து மருமகளிடம் சாய்ந்து விட்டு தன்னை ஒதுக்கி விடுவானோ என்ற அச்சத்தின் காரணமாக அப்படி ஒரு செயலை அவங்க செய்யலாம். ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் உனக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அச்சத்தை போக்கும் விதமாக நீ நடந்து கொள்ள முயற்சி செய்யும் போது அந்த அச்சத்தை நீ நீக்கி விட்டுட்ட அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்ட. ஸோ ப்ராப்ளத்துக்கு ரீசன் என்ன? எங்கே மகன் தன்னை விட்டு போயிடுவானோ அப்படின்ற அச்சம் அந்த ப்ராப்ளத்துக்கு காரணம். அந்த அச்சத்தை நீக்கிட்டேன்னா ப்ராப்ளம் சால்வ்டு அப்படின்னு ஒரு அருமையான பதிலை சொன்னீங்க. ரெண்டாவது முக்கியமாக எல்லாரும் சொன்ன அந்த பதில் வந்து பிரேமை, அன்பொன்று மனதிலே நிறைந்து விட்டால், நம்மிடத்தில் அகங்காரமும் விருப்பு வெறுப்பும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பா இது ப்ராப்ளமாவே உனக்கு தெரிஞ்சிருக்க சான்சஸ் இல்லை. இது வெறும் கற்பனையாக கூட இருந்திருக்கலாம். அங்கே மாமியார் வந்து அந்த மாதிரி செய்யாம கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் மேபி தெரிய சான்சஸ் இருக்கு, ப்ரொவைடட் நீ லவ்ல இருந்தா. நம்ம ஒரு ஈகோல இருந்துட்டு நாமளா கணிச்சுக்கிறோம், அவங்க வந்து இப்படித்தான் பண்றாங்க அப்படித்தான் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே நாமளாக கூட கணிக்கலாம் இல்லையா? இப்போ அந்த கணவன்கிட்ட சொன்னா கணவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இதெல்லாம் உன்னுடைய பிராந்தி, உன்னுடைய மன பித்து, தேவையில்லாம நீயா கற்பனை பண்ற, மூடிட்டு இரு அப்படின்னு கணவன் சொன்னானா. அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற உண்மையா கூட அப்படி இருக்கலாம், சரியா? ஸோ இதெல்லாம் நீங்க வந்து அன்பில் இருக்கும்போது தான் தெரியும் என்று தெளிவாக சொன்னீர்கள். அண்ணா ரொம்ப டிஃப்ரெண்டா ஒரு ஆன்சர்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சமபாவனை என்று அனைவருமே ஒரு சமபாவனையில தான் இருக்கிறோம். It's a கேம்னு புரிஞ்சுக்கோ. கேம்ல ஒருத்தர் கூட விளையாடலாம், எதிர்த்து விளையாடலாம், எப்படி விளையாண்டா என்ன, எல்லாருமே வந்து சமம் தானே. நீ அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு விளையாடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு அருமையான பதிலும் சொல்லப்பட்டது. எனிவே என் பங்குக்கு நான் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, பேசிக்கலி இந்த ப்ராப்ளம் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கு. அப்போ அந்த பெண்மணி ஞானத்தை புரிந்து கொள்ளாததன் விளைவு அவள் கஷ்டப்படுகிறாள். அப்ப ஞானம் அப்படிங்கிறத அவ புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கிட்ட ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறதான் இங்க கேள்வி இல்லையா? அப்போ ஐயோ அவர்கள் அந்த ஞானம் என்ற ஒரு விஷயத்தில் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு பேசிக்கா சம்திங் புரிய வைக்கணும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்கம்மா, அந்த நம்ம பேசிக்கா சொல்றோம் இல்லையா, ஒரு சுகமோ துக்கமோ நமக்கு ஏற்பட்டதுன்னா அதை நம்ம நாமே தான் ஏற்படுத்திக்கிறோமே தவிர உலகத்துல வேற யாருமே ஏற்படுத்தலைங்கிற ஒரு பெரிய உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம மனசை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய எண்ணங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே சூழல் இருக்கு, ஆனா அந்த சூழலை வந்து ஒருத்தங்க வந்து ரொம்ப டேக் it ஈஸியா எடுத்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க, இன்னொருத்தங்க வந்து ஹேண்டில் பண்ண முடியல. அப்ப எங்க கோளாறு? நம்ம மனசுல தானே கோளாறு. இப்போ நீங்க ஒரு பிரச்சனையை சொல்றீங்க, அந்த பிரச்சனைக்கு எங்கே கோளாறு இருக்க முடியும்னா மனசுலதான் இருக்க முடியும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க என்று சொல்லி அந்த மனதின் தன்மைகளையும் அந்த, ஏன்னா பேசிக்கலி அவங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா சில விஷயங்களை நம்ம வந்து சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டியது இருக்கு.
சொல்லலாம், சம் எக்ஸாம்பிள் சொல்லலாம். எங்கிட்டே வந்து ஒரு பெண் சொல்றா, அண்ணா உங்களுக்கு தெரியுமா நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன நினைச்சேன்னு அப்படின்னு கேட்குறா. என்னம்மா நினைச்சேன்னு கேட்டா, ஒரு பக்கா குடிகார கொடுமைக்கார கணவன் எனக்கு வாய்க்க வேண்டும், ஆனால் எனது அன்பினால் அவனை நான் திருத்தி நல்வழிப்படுத்தி அவன் என்னை நன்றாக பார்த்து கொள்ளும்படியாக நான் செய்ய வேண்டும் என்று நான் நினைத்தேன் அப்படின்னு ஒருத்தி சொல்றா. சரியா? அது அவனுடைய திங்கிங், அவனுடைய பேட்டர்ன். அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்டிவா சேலஞ்சிங்கா எனக்கு அன்பு இருக்கு, என்னுடைய அன்பினால் அவளை நான் எப்பேற்பட்ட ஒரு கொடுமைக்காரனாக இருந்தாலும் நான் மாற்றி விடுவேங்கிற ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு சொன்னா, பட் எதுவுமே லவ்ல இருக்கணும், ஈகோல இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய டேஞ்சர், அது வேற விஷயம். But just for example I'm telling you. அப்போ இந்த இடத்துல அவங்க ஆட்டோமேட்டிக்காவே வந்து அந்த சுச்சுவேஷனை welcome பண்ணிடுவாங்க. Because அதை தான் எதிர்பார்த்தாங்க. அது வந்துருச்சு அப்படின்னா உட்காந்து வெக்ஷாய் உட்காந்து அழுதுட்டு இருக்காம ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள் தன்னுடைய அன்பின் வாயிலாக இதை எப்படி மாற்றுவது அப்படிங்கிற சிந்தனைக்குள்ள போக வாய்ப்பு உண்டு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் something we have to tell them. அதாவது ரெண்டாவது அத்தியாயத்துல ரொம்ப அப்செட் ஆயிருக்கிற அந்த அர்ஜுனனுக்கு வந்து ஹெவியா ஒரு டோஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனை அப்படின்னாலே நம்ம கிட்ட தான் இருக்கு. அவ்வளோ பெரிய பெரிய ட்ரூத்தை வந்து முன்னாடி வைக்கணும். சம் 4-5 எக்ஸாம்பிளை போட்டு ஒரு பெரிய ட்ரூத்தை முன்னாடி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்ட் ஓஹோ என்னமோ இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைக்கும் போதே மைண்டு கூலாக சான்சஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஒன்றும் இல்லைங்க, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுறா. ரீசன் வந்து மிகுந்த பயத்தில் இருக்கின்றாள்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. நான் எடுத்த உடனே இந்த மனமா சொல்ல கிளாஸை வந்து 2-3 அடுக்கிறேன். பேசின உடனே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி புது விஷயங்கள் கேட்டதே இல்லை இல்லையா, இன்னும் இப்படியெல்லாம் கூட இருக்கா, இப்படியெல்லாம் கூட நம்ம திங்க் பண்ணலாமா, இன்னும் இப்படியெல்லாம் சிந்திச்சே பழக்கம் இல்லாத ஒரு மனசு இல்லையா. சிந்திக்கும் போது ஒரு சைக்காட்ரிஸ்ட்டுக்கு போக வேண்டிய அந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு வேண்டாம், இன்னைக்கு எதுவும் தேவையில்லை, நான் இதை வச்சே நான் கூல் பண்ணிக்கலாம்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? So something like that we have to open out these spiritual secrets to them and tell them, நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லைம்மா, நாமளா ஏற்படுத்திக்கின்ற ஒரு சில எண்ணங்களின் விளைவு தான் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறது நம்பர் 1. சரி, ஓரளவுக்கு அந்த மனமா சூழலா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி 2-3 எக்ஸாம்பிள் சொல்லி எண்ணம் தான் காரணம்னு சொன்னதுக்கப்புறம் அந்த எண்ணத்துல முக்கியமா காரணம் என்னன்னா விருப்பு வெறுப்புன்னு ஒரு 2 பெரிய வைரஸ் கிருமி இருக்குமா நம்ம மனசுக்குள்ள, அதுதான் போட்டு பாடா படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, உங்க கணவன் மேல நீங்க பயங்கரமா விருப்பம் வச்சுட்டீங்க, அப்புறம் அங்க வந்து பயங்கரமா வெறுப்பை வச்சுட்டீங்க. பிரச்சனை இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே இல்லை. உங்க கணவன் மேல நீங்க ஏன் விருப்பத்தை வச்சீங்க? எல்லாத்தையும் சமமா நேசிக்கணும். இது வந்து ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பாடம். நீங்க சமமா நேசிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா நான் சமநிலையை தவறி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, மாமியாரை வெறுத்துட்டோம், கணவனை விரும்பிட்டோம், இங்க அடிக்ட் ஆயிட்டோம், அங்க டிஸ்லைக் பண்ணிட்டோம். சரியா? இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, மாமியார் வந்து இல்லாததையும் பொல்லாததையெல்லாம் என் கணவனிடம் சொல்லி அவர் மனதை அப்படி இப்படி பண்ணி எனக்கு எதிராக திருப்பி விடுறாங்க அப்படின்னு ஒரு டைலாக் எல்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா? அந்த பேச்செல்லாம் நமக்கு வலிக்குது. ஏன் வலிக்குதுன்னா, நான் கணவன்ட்டு அடிக்ஷனா இருக்கிறதுனால. அவன்கிட்ட நான் எப்படியாவது நல்ல பேர் எடுக்கணும், அவன் வந்து எனக்கு கூடவே இருக்கணும், அவன் இல்லாம என் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற ஃபீல் வரும்போது தான் அவன் என்னை உயர்வாக நினைக்க வேண்டும்ங்கிற தாட்டே வருது. அந்த அம்மா அந்த பிள்ளைக்கு அடிக்ஷனு, அதனாலதான் அந்த புள்ள தன்னை ஒதுக்கிடக்கூடாதுன்னு நினைக்குது. சுத்தி சுத்தி ஒரு அடிக்ஷன் தாமா நம்மளை கஷ்டப்படுத்துது. அந்த அம்மா தான் அந்த பிள்ளைகிட்ட அடிக்ஷனா இருக்கு, அதனால பாவம் அந்த மாதிரி ஒரு வியாதியில கஷ்டப்படுது, அது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு. நீயும் அந்த தப்பு தானே பண்ணிட்டு இருக்க. நீ இந்த உன் கணவன்ட்டு அடிக்ட் ஆனதுனால தானே அவர் மனது மாறிடுமோ, அவர் நம்மளை ஒதுக்கி விடுவாரோ, அதே தான் அந்த அம்மாவும் நினைக்குது பாவம். ரெண்டு பேருமே அடிக்ஷன் இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. அந்த பையன்ட்ட அடிக்ஷனே கிடையாது. அவள் சுயமாக ஏதோ ஒரு பென்ஷன் பணம் வருதோ அல்லது ஏதோ ஒரு சுயமா வாழ்றா அப்படின்னு வச்சுப்போம். இவன் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி இந்த பையன் வந்து பாத்துக்கணுன்ற ஒரு எண்ணமே இல்லை அந்த அம்மாவுக்கு. அப்படி இருந்திருந்தா அந்த அம்மா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க, சோ கூலா இருந்திருப்பாங்க. அல்லது நீயும் அதே மாதிரி, சரி இங்க நம்ம கணவன் மனைவியா வாழ வந்துட்டோம், அதுக்காக நம்ம கணவன்ட்டு அடிக்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுயமா நம்மளும் வந்து வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம், சாப்பிடுவோம். அவர் புரிஞ்சுக்கலைன்னா அது அவருடைய ப்ராப்ளம். அவர் தப்பா புரிஞ்சுக்கிறாரு என்ன ஏதாவது அவர் சொல்லலாம் நம்பி வந்து அவர் தப்பா புரிஞ்சுக்கிறாருன்னா அது அவருடைய ப்ராப்ளம், என்னுடைய ப்ராப்ளமே கிடையாது அது. அப்படின்னு இருந்தா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடிக்ட் ஆகாம இருந்தாலே போதும்னு நான் சொல்றேன். கணவன்ட்டு மூட்டி விட்டுறாங்க செய்யறாங்க அப்படின்றது பிரச்சனையே கிடையாது. அவர் வந்து இந்த பாரு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்றாரு, அதுக்கு நீட்டா ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். This is the reason, this is the reason நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். அதையும் மீறி for so and so reason நான் இப்படி தான் பண்ண போறேன். ஸோ உன்னால தெளிவாக ப்ரெசென்ட் பண்ண முடியும். நம்ம ஒன்றும் அடிமை இல்லைங்க எங்கேயுமே. இறைவன் நம்ம அடிமையா படைக்கலைங்க. மனம் என்ற அற்புதமான வரத்தை கொடுத்து படைச்சிருக்கானே, இந்த உலகத்தையே நீ ஆளலாம் உன் மனதை வைத்துக் கொண்டுன்னு சொல்லிட்டு. நாம ஏன் ஒருத்தர்ட்ட போய் அடிமையாயிட்டு தேவையில்லாம கஷ்டப்படணும்? ஸோ பேசிக்கலி இந்த விஷயத்துல அந்த மனைவி தன் கணவனுக்கு அடிமையாக இருக்கின்றால், தாய் தன் பிள்ளைக்கு அடிமையாக இருக்கின்றாள். இந்த விஷயத்தை, இந்த அடிமைத்தனம் தான் இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம்ன்றதை புரிய வைக்கணும் மெயினா. இதை புரிய வச்சுட்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வெளியே வா. வந்துட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம next some knowledges like all is taste, love all, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து படிப்படியாக அவர்கள் உணரும் போது, அனைத்தையும் சமமாக பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை டெவலப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு ப்ராப்ளமாகவே தெரியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக என்னுடைய பதிலாக நான் சொல்ல வருகிறது என்னன்னா, இந்த பிரச்சனைக்கு பேசிக் ரீசனை, ஏன்னா வேற வீட்டுக்கு போயிட்டாங்க, அங்கே ஒரே கதி கணவன் மட்டும்தான், டப்புன்னு அடிக்ட் ஆயிடுது. அது என்னமோ தெரியலங்க, எனக்கு ஒரு 3 முடிச்சு போட்டாலே டப்புன்னு அடிக்ட் ஆயிடுறாங்க. அதாவது ஒரு பொண்ணை நான் பார்த்துருக்கேன், பயங்கரமான ஒரு ரவுடி மாதிரி இருப்பா அவ, யாருக்குமே தலை வணங்க மாட்டா.
கல்யாணம் பண்ண அடுத்த செகண்டு இவெல்லாம் வந்து எவனுக்குமே அடிக்ட் ஆக மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். 3 முடிச்சு தான் போட்டாச்சு. அடுத்த செகண்டு கணவனுக்கு அடிமை. அடிமைன்னு சொல்றதை விட கணவன் தான் எதிர்பார்க்கறதெல்லாம் நிறைவேற்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல. 3 முடிச்சு போட்டவொன்னே அவங்க கிட்ட எதிர்பார்க்கணும்னு ஏதாவது எழுதி வச்சிருக்காங்களோ என்னவோ தெரியல. So it's all your own expectations that killing you. நீ கணவன்ட்டு எதையுமே எதிர்பார்க்காம இரு. கணவன் ஒன்று 1000 தான் தப்பா நினைச்சாலும் அது உன்னையே பாதிக்க போகுது. மனைவி 1000 தான் போட்டு கொடுத்தாலும் அதையே நம்மளை பாதிக்க போகுது. நம்ம தான் கணவன்ட்டு எதையுமே எதிர்பார்க்கலையே. நான் எனது அன்பை கொடுத்து கணவனை சந்தோஷப்படுத்தும் நிலையில் இருக்க வேண்டும். கணவன் எனக்கு அன்பை கொடுத்து நான் அவனின் அன்பை பிச்சை எடுத்து சந்தோஷப்படும் நிலையில் நான் இருக்கக்கூடாது. ஸோ அவளுக்கு அந்த அன்பின் சாரத்தை புரிய வைத்து நாம் அன்பு காட்டுவதற்காக இன்னொரு வீட்டிற்கு சென்றிருக்கோமே தவிர அன்பை பிச்சை எடுப்பதற்காக நாம் செல்லவில்லைங்கிற அந்த பெரிய உண்மையை நம்ம புரிய வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பெண்ணால் ரிலாக்ஸ்டாக இருக்க முடியும். ஏன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸு, ட்ரூத்ஸு, லவ் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எடுத்துட்டு போகாம அந்த பிரச்சனைக்கு பெர்மனண்டா ரிலீஃப் காண முடியவே முடியாது. ஸோ அது ஒன்றுதான் பேசிக் திங் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லி மட்டும் முடிச்சுக்கிறேன். ஒரு தடவை வந்து தாயும் பெண்ணும் 2 பேருமே என்கிட்ட க்ளோஸாக பழகுறாங்க. அப்போது பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறான் அந்த அம்மா. அப்படி பார்க்குறா, இப்படி பார்க்குறா, இப்படி பார்க்குறா, அப்படி இப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நான் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, அம்மா பொண்ணுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது இந்த ஞானம்தான், இந்த அன்பு தான். நீ நினைக்கிற மாதிரி நல்ல கணவனோ நல்ல ஒரு பணக்கார பணமோ எதுவும் உனக்கு உன் பிள்ளைக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. நீ ஏன் போட்டு இந்த அலர்ட் அழட்டிக்கிற? ஞானத்தையும் அன்பையும் மட்டும் விட்டு விடாதே என்று மகளுக்கு நீ உணர்த்தி விட்டால் அதுவே நீ தாயோட கடமை இல்லையா? தாயோட கடமை ஞானத்தையும் அன்பையும் போதிக்கிறது தான் பிள்ளைக்கு, அதுதான் கடமை. அவ சந்தோஷமா இருக்கிறதுக்கு அது ஒண்ணுதான் காப்பாத்தும். நீ எப்பேற்பட்டவனை கட்டி கொடுத்தாலும் அது ஒன்றும் உனக்கு காப்பாற்ற போறது இல்லை, புரிஞ்சுக்கோ. இந்த விஷயத்தை தான் நான் சொன்னேன். அப்ப சுச்சுவேஷன் எவ்வளோ ஒஸ்டா இருந்தது அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. உன் கிட்ட அன்பு இருந்து, அன்புன்னா என்ன, வேற ஒன்றும் இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் என்னால் அந்த இடத்தில் சுகமாக வாழ்ந்துவிட முடியும் ஃபீல் ஒன்று இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பெண்ணிற்குமே தேவையான ஒன்று. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள போகணும். அப்படி போனாங்க அப்படின்னா அந்த லைஃப் வந்து எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Most of the married life அன்சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே they don't know what is love. Full and full எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது தேவையில்லாத ஏமாற்றங்களுடன் ஒரு பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகுது அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஆஃப் லேட் எனக்கு அந்த தாய் பெண்ணின் அம்மா பொண்ணு விஷயத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் நேற்று நடந்தது, அதையும் சொல்லி முடிச்சிடுறேன்.
அந்த தாய் எனக்கு ஃபோன் பண்ணுறேன். அந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த தாய் எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, ஆனால் அவள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிறா, என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா, அதை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னான். அம்மா உங்ககிட்ட சொல்லலைன்னாலும் என்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாளேம்மா, அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னா அடுத்த செகண்ட் எனக்கு ஃபோன் அடிச்சிருவாள்ல, அவள் எனக்கு ஃபோன் அடிக்கலைன்னா அவள் சந்தோஷமாதாம்மா இருப்பா அப்படின்னா, இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை கேளுங்கண்ணா அப்படின்னு சொல்லி திருப்ப திருப்ப சொல்லிகிட்டே இருந்தான். சரி அவளை எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்னு திருப்பி ஃபோன் பண்ண, என்னடா என்னமோ உங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்கான்னு ஏதோ கஷ்டப்படுறியா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு கஷ்டமே இல்லைண்ணா, அப்பப்போ லைட்டாக ஒரு மாதிரி இருக்கும், அடுத்த செகண்ட் வந்து நீங்கள் கொடுத்த நாலேஜ் வச்சு நான் ரிலாக்ஸாக தான் இருக்கேண்ணா, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூலாக சொல்கிறான். பின்னையே அவங்க அம்மா போட்டு புலம்புறா அப்படின்னா, அம்மா சொல்லி கொடுக்குறா எதிர்பார்க்க சொல்லி கணவனிடம், அப்படி கேளு, இதை கேளு, அது வேணும்னு கேளு, இது வேணும்னு கேளு, கணவனை வந்து அவங்க வீட்டுக்காரங்களுக்கு எதுவும் செலவு பண்ண விடாத, லூசுத்தனமா அங்கிருந்து சொல்லி கொடுக்குறா. இதை எதையுமே பொண்ணு கேட்கல, காதுலயே வாங்கிக்காம இங்க வந்துட்டு இவன் இந்த கணவன்கிட்ட வந்து அவ சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து எதையுமே வந்து கணவன்ட்டையும் காட்டிக்கல. சரியா? ஆனா அந்த அம்மா கிட்ட என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, அம்மா நான் எல்லாம் கேட்டு பார்த்துட்டேம்மா, அவர் வந்து அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாருமா, என் பேச்ச அவர் வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டாருமா அப்படின்னு அவங்க. ஏன்னா இல்லைன்னா இந்த சைடு குத்திக்கிட்டே இருப்பா, என்னடி கேளு கேளு, ஏன் நானும் கேட்க சொல்றேன்னு, நான் கேட்டுட்டேன் அவர் மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டா அவ பாட்டுக்கு நிம்மதியா இருந்திருப்பாளே அப்படின்றதுக்காக இவ சொல்லியிருக்கா, நான் எல்லாம் கேட்டேன் அவர் எதுக்குமே சம்மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா, ஆஹா நம்ம பொண்ணு கேட்டது எதையுமே அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அந்த பொண்ணு எவ்வளவு மனசுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம இதெல்லாம் வெளிப்படுத்தாம இருக்கே அப்படின்னு அவளாம் நினைச்சு பேசிட்டு இருக்கா. அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவளுக்கு நிறைய நாலேஜஸ் கூட நான் கொடுக்கல. அண்ணா எனக்கு இப்படி ஒரு பெரிய கஷ்டம்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்க மாட்டேன், நான் ஒரு பிரச்சனை இல்லை, நான் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, தேவையில்லாமல் அவங்க தான் ஏற்றிட்டு இருக்காங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் இங்கே எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை, எதிர்பார்க்காம இருக்கிற வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குன்னா அவர் சூப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு, நானும் அண்டர்ஸ்டாண்ட். அப்பப்போ சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் ஆட்டோமேட்டிக்காக. நான் அதையும் வந்து it's okay, take it ஈஸியாக எடுத்துப்போம், இது இப்படித்தான் இருக்கணும், நான் ஏன் எதிர்பார்க்கணும், வாழ்க்கைன்னா அப்படித்தானே இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா அப்படின்னு சொன்னான். ஸோ அல்டிமேட்லி அந்த ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சந்தோஷமாக வாழ முடியும். மேஜராக நாம் அடிமை ஆகிவிடுகின்றோம். அந்த போன உடனேயே அந்த கணவன்ட்டு அடிமையாகி எதிர்பார்த்துடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று புரிந்து கொண்டால் இதுவே எனது அந்த பிரச்சனைக்கான தீர்வும் என்று புரிந்து கொள்ள முடியும்.